Exam அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே நம்ம எல்லாருக்குள்ளேயும் வயிற்றுல புளிய கரைக்கும். அது ஸ்கூல் எக்ஸாமா இருந்தாலும் சரி, காலேஜ் எக்ஸாமா இருந்தாலும் சரி, இல்ல ஏதாவது ஜாபுக்கான இன்டர்வியூ எக்ஸாமா இருந்தாலும் சரி, எந்த பரீட்சையா இருந்தாலும் நம்ம மனசுல ஒரு பதற்றம் வந்துருங்க. ஸோ தேர்வுகள் அப்படிங்கிறது குழந்தை பருவத்திலிருந்து முதிர் வயது வரைக்கும் நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ற ஒண்ணுதான். பள்ளி வாழ்க்கை ஆரம்பிச்சு கல்லூரி வரைக்கும் இந்த தேர்வு மாறுது. கல்லூரிக்கு முன்னாடியும் பின்னாடியும் பல குழந்தைங்க போட்டித் தேர்வுகளையும் கலந்துக்கிறாங்க. சரிப்பா, இப்பேற்பட்ட யாருக்குமே பிடிக்காத இந்த எக்ஸாமை முத முதல்ல யாரு கண்டுபிடிச்சா, முத முதல்ல எங்க தான் இந்த Exam அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சு தெரிஞ்சுக்கலாமா? 1857வது வருஷம் ஏற்பட்ட கலகத்துக்கு அப்புறமா கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகாரம் முடிவுக்கு வந்து எல்லா அதிகாரங்களும் பிரிட்டிஷ் ராஜ்யத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா நாட்டின் நிர்வாக சேவை இந்திய சிவில் சர்வீஸ் அப்படின்னு அறியப்பட்டுச்சு. சரி, பண்டைய இந்தியாவுல தேர்வுகள் எல்லாம் எப்படி நடத்தியிருப்பாங்க? கற்றலின் ஒவ்வொரு கட்டத்துக்கு அப்புறமா ஒவ்வொரு குருவும் ஏராளமான சக குருக்கள் மற்றும் பொது பார்வையாளர்கள் முன்னிலையில ஒரு பட்டமளிப்பு நடத்துவாங்க. அதாவது தேர்ச்சி பெற்றவங்க குருகுலத்திலிருந்து வெளியேற்றப்படுவாங்க. மாணவர்கள் எதிர்காலத்துல சிறப்பா செயல்படணும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. சோ அப்பேற்பட்ட அந்த Exam 1858 December 14 அன்னைக்கு தான் முதல் முதல்ல நிர்வாக தேர்வு நடந்திருக்கு. அந்த தேர்வை நடத்த ஆசிரியர்கள் கேம்பிரிட்ஜ்ல இருந்து இங்கிலாந்தின் பல்வேறு பகுதிகளுக்கு ட்ரெயின்ல போயிருக்காங்க. சரி, இந்தியாவுல முதல் தேர்வு எப்போ நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா 1853லங்க. சோ அரசு ஊழியர்கள் தேர்வு பண்றதுக்காக இந்த தேர்வு நடத்தியிருக்காங்க. அதே நேரத்துல மௌரியர் காலத்துல கிமு 313ல கௌடில்ய அர்த்த சாஸ்திரம் சாணக்கியன் அல்லது விஷ்ணு குப்தாவால இயற்றப்பட்டிருக்கு. கௌடில்ய அர்த்த சாஸ்திரம் முதல் அறியப்பட்ட உரை இது. அரசு ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விதிகளை வகுத்து சொல்லியிருக்கு. இருந்தாலும் இந்த புத்தகத்தின் ஆசிரியரை பத்தின சர்ச்சையும் இருக்கிறதா சொல்லப்படுது. சோ இந்த புத்தகத்தை எழுதியவர் தான் முதன் முதல்ல தேர்வை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னும் சொல்லப்படுது.